ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டு திட்டம் குறித்து தம்முடைய கருத்துக்களை சமூக ஆர்வலர் திரு சுதர்சனம் பகிர்ந்து கொண்ட நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகத்தை கேட்கலாம்.
நம்ம நாட்டிலேயே வந்து இந்த மருந்துகள் தயாரிக்கிறதுக்கான எல்லா வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த அளவுக்கு கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கா?
கண்டிப்பாக. ஒன்று வந்து இன்டர்நேஷ்னலாக இருக்கிற கம்பெனிஸ், மல்டிநேஷ்னல்ஸ்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் வந்து இந்தியாவில் வந்து ஏன் மேனுஃபேக்சர் பண்ணணும்? ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்கே மேனுஃபேக்சரிங் காஸ்ட் கம்மி, அங்கே வந்து அவங்களுக்கு டாலர்ஸில் பார்க்கும்போது ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இங்கே வந்து டைஅப் வச்சுட்டு இங்கே இந்தியன் கம்பெனிஸோட பண்ணியிருந்தாங்க. இப்போ ஆத்ம நிர்பர்னு சொல்லிட்டு அது மாதிரி மருந்துலேயும் Make in India, Indian companies நிறையா வந்ததுனாக்கா நாளடைவில் வந்து பார்த்தோம்னாக்கா நம்ம வந்து உலகத்துக்கு ஊசி கொடுத்தா மாதிரி நம்ம எல்லா மருந்தும் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அந்த மாதிரி
நிறைய நாடுகளுக்கு நம்ம வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து மருந்துகள் கூட கொடுத்து உதவி இருக்கிறோம். இப்போ அண்மையில கூட பார்த்தீங்கன்னா இலங்கையில டிட்வா புயல் ஏற்பட்டப்ப கூட நம்ம மருத்துவ உதவிகள்லாம் கொடுத்துருக்குறோம். தொலைபேசி வழி மருத்துவ சேவைகளும் வழங்கப்படுது. அதுவும் கூட இந்த ஆயுஷ்மான் பாரத் இயக்கத்துல வந்து ஒரு பகுதி அப்படின்னு தான் சொல்லலாம். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? ஒரு மருத்துவமனைக்கு உடனே போக முடியலனா அப்படின்னா கூட தொலைபேசி வழி மருத்துவ சேவைகளும் வழங்கப்படும்.
அதுக்கு பேசிக் ரீசன் எனக்கு தெரிஞ்சு நான் கோவிட் தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வெளில யாரும் போக முடியாமல் இருந்தோம், டாக்டரும் நம்ம வீட்டுக்கு வந்து பார்க்க முடியாது. அதனால் அந்த டயத்தில் வந்து இந்த டெலிமெடிசன், டெலிகால் இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுலேயும் ஒன்ஸ் அகேன் இந்த டெக்னாலஜி ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு டாக்டர் ஆன் கால் இப்போ நிறையா அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஃபிசிஷியனே நம்ம போய் பார்க்காம முடிஞ்சால் ஃபோன்லேயே பேசி சாதாரணமாக இது பண்ணுவாங்க. இல்லைன்னா இப்போ நம்ம வீட்டுக்கே வந்து பார்க்குற அளவுக்கு இப்போ இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அதனால் டெலிகாலிங், டெலிமெடிசின்ஸ் இந்த இதெல்லாம் வந்து இதோட இன்டகிரேஷன் பார்ட் ரொம்ப நல்லாவே முன்னேறி இருக்கு.
நிச்சயமா சார். இப்போ டெலிமெடிசன் பத்தி நம்ம பேசும்போது கண்டிப்பா நம்ம வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிடணும். என்ன அப்படின்னா டெக்னாலஜி தான் வந்து இதை வந்து சாத்தியமாக்கியிருக்கு அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. இந்த ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன் பத்தியும் நம்ம பேசிட்டு இருக்கோம். இடையில டிஜிட்டல் மயமாக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோயாளியோட மொத்த தரவுகளையும் வந்து எடுத்து அதற்கேற்றாற் போல சிகிச்சை அளிக்கிறதுக்கு மருத்துவர்களுக்கு உதவியா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த டெலிமெடிசனுக்கு அது எந்த வகையில உதவியா இருக்கு சார்?
இப்போ டெலிமெடிசனில் பார்த்தோம்னாக்கா அந்த எம்பேனல் டாக்டர்ஸாக இருந்தாலும் எடுத்துடலாம்.
பிரிஸ்கிரிப்ஷன் எடுத்துட முடியும்,
இவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி பேஷண்ட்டோட ஹிஸ்ட்ரி எடுக்க முடியும், அவங்களோட டெஸ்ட் ரிப்போர்ட்ஸையும் பார்க்க முடியும் இப்போ ப்ரீவியஸ் ரெக்கார்ட்ஸ் இருந்ததுனாக்கா.
பேஷண்டோட ஹிஸ்டரியே எடுத்துட முடியும்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு இப்போ என்ன எயில்மெண்ட் இருக்குது, எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ற அவங்களோட டயக்னோசிஸில் எக்ஸ்ட்ரா லீனியன்ஸ் வரும். ஸோ அவங்க வந்து அதை வந்து கொஞ்சம் பார்த்து இவங்களோட இன்புட்ஸையும் அதில் போடுவாங்க. அந்த மாதிரி.
நிச்சயமா. இப்போ இன்னொரு விஷயம் கூட வந்து பார்க்கிறோம். ஒரு பகுதியில வந்து ஏதோ ஒரு தொற்று நோய் பரவுது அப்படின்னும் போது இவங்க மருத்துவமனையை அணுகுறாங்க அப்படின்னா என்னென்ன நோய் வந்து அந்த பகுதி மக்களுக்கு வந்திருக்கு, எதனால அவங்க மருத்துவமனை அணுகியிருக்காங்க அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸும் வந்து இந்த தரவுகள்ல வந்து சேமிக்கப்படுது. அப்போ ஒரு பகுதியில ஒரு குறிப்பிட்ட தொற்று நோய் அபாயம் இருக்குது அப்படிங்கிறத உடனடியா அரசுக்கு வந்து தெரிவிக்கக்கூடிய வகையிலையும் இந்த டிஜிட்டல் மிஷன் இயக்கம் செயல்படுதா?
கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் வந்து ஃபுட்ஃபால் எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் இதை வச்சு பார்க்குறோம். அந்த மாதிரி எவ்வளோ பேர் வராங்க, இந்த மாதிரி எவ்வளோ டயக்னோஸ் ஆகுது இதுன்னு பார்க்கும்போது இப்போ இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டெங்கு சீசன் இருக்குது. இப்போ இவ்வளோ பேர் டெங்கில் வராங்கனாக்கா இந்த டெங்குக்கு ஃபீவருக்கு இது இவ்வளோ பேருக்கு அப்படின்னு,
அதாவது எந்த ரீஜன்ல இது அதிகமா ஸ்ப்ரெட் ஆகுது.
ஆமாம், இந்த ஏரியாவிலேருந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி இதுக்கான அப்ரோச்சிங் ஹாஸ்பிட்டல்ஸ் எங்கே இருக்குது பக்கத்தில், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட போகிறதுக்கு, இல்லாட்டி அவங்க அப்ரோச் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி டிசீசஸ் வேறு ஏதாவது கேன்சராக இருந்ததுனாக்கா கேன்சருக்குள்ளே சஜஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் வந்து இந்த டிஜிட்டலைசேஷன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
நிச்சயமா சார். இப்போ நீங்க குறிப்பிட்டீங்க, அதாவது ட்ரீட்மெண்ட் வந்து ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்ப வந்து உதவிகரமா இருக்கு அப்படின்னு. அப்போ ஒரு பகுதியில வந்து ஒரு தொற்று அபாயம் வரப்போகுது அப்படின்னா அதை முன்கூட்டியே அறிந்து மற்றவர்களுக்கு பரவாம தடுக்கவும் வந்து இது துணையா இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ உடல் நல ஆலோசனைகள் மட்டும் இல்லாம மனநல ஆலோசனைகளும் கூட வந்து பாத்தீங்கன்னா தொலைபேசி வழி மருத்துவத்துல வந்து வழங்கப்படுது. அதுக்குன்னு ஒரு மனசுன்னு ஒரு செயலி கூட இருக்கு, அதையும் கூட நம்ம வந்து பார்க்கிறோம். இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்? ஏன்னா இன்றைய காலகட்டத்துல எல்லாருக்கும் ஒரு பரபரப்பான வாழ்க்கை முறை. அப்போ மனநல ஆலோசனைன்றது நிறைய பேருக்கு தேவைப்படுதோ அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்கு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக மனசு சோகமாக இருக்கும்போது கவுன்சிலர்ஸ் எல்லாம் வந்து ஃபோனில் கவுன்சிலிங் பண்ணாங்கனாக்கா அது ரொம்ப ரிலாக்ஸிங்காக தான் இருக்கும். இந்த மாதிரி சிஸ்டம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் உட்காண்டே நம்ம ஃபோனில் கவுன்சிலர்ஸ் 4 வார்த்தை கவுன்சிலிங் பண்ணாங்கனாக்கா அதோட இப்போ பிரமாதமாக அவங்களுக்கு ஒர்க் ஆகும்.
நிச்சயமா சார். நிறைய விஷயங்களை பார்க்கிறோம். மெடிசன் பார்த்தோம், டெலிமெடிசன் பார்த்தோம். இப்படி ஒவ்வொரு விஷயமா பார்க்கும்போது இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து அரசு வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவ முறைகள் அதுவும் கூட இந்த இயக்கத்துல வந்து இன்க்ளூட் ஆகி இருக்குன்னு தான் சொல்லணும். யோகாவை முன்னிறுத்துறாங்க நம்மளுடைய ஆரோக்கியத்திற்காக. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
யோகா தினம் அப்படின்னா ஒன்று கொண்டாடுறது வழக்கமாக போயிடுது இப்போ.
நாம தான் வந்து சொல்லியிருக்கோம் உலகத்திற்கே யோகான்ற கலையோட அருமையை பத்தி.
ஆமாம், நிறையா யோகா டிவிஷன் இருந்தாலும் yoga part and parcel of everybody's லைஃப்ன்ற மாதிரி ஏதாவது ஒரு யோகா பண்ணிவிடும். தூங்குறது கூட ஒரு யோகா தான். யோகா பண்ணுறதுனால நிறையா ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது எல்லாருக்குமே. அந்த வகையில் பார்த்தோம்னாக்கா நேஷ்னல் லெவலில் நம்ம யோகா டே கொண்டாடுறோம். இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டாட ஆரம்பிச்சு. ஏன்னாக்கா நம்ம நாட்டை உத்து பார்த்து எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுறாங்க. யோகா கடைப்பிடிக்காதவங்க கூட இப்போ கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
யோகாவை பத்தி உலகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
இப்போ எல்லாருமே பண்ணலாம். இது வந்து ஒரு பிரீத்திங் எக்ஸசைஸ்ன்றது நம்ம பிராணாயாமம் மூச்சு பயிற்சின்னு தனியாக விட்டுறாங்க.
ஒரு ஒரு பாடி பார்ட்ஸ்லேயும் நம்மளுக்கு ஒரு ஆக்டிவேட் பண்ணுறதுக்குன்னு யோகாவில் டிஃப்ரெண்ட் டெக்னிக்ஸ் இருக்குது. அதுக்கும் டிஃப்ரெண்ட் குருஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து என்னென்ன பண்ணுறாங்களோ அதுபடி பண்ணி எல்லாருமே பயனடைகிறாங்க.
நிச்சயமா சார். யோகா மட்டும் இல்லை, நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவ முறைகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பயன் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். கோவிட் காலகட்டத்தில் நாம எடுத்துக்கொண்ட பாரம்பரியமான ஒரு சில விஷயங்கள், ஆமா, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு ரொம்ப பயன் கொடுத்துச்சு அப்படின்னு.
நிலவேம்பு,
ஏன்னா உலக அளவில் பார்க்கும்போது நமக்கான லாஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சுன்றது சொல்றாங்க. அப்போ அந்த பாரம்பரிய மருத்துவ முறைகளையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயுஷ்மான் பாரத் இயக்கத்துல நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஆயுஷ் துறைனே ஒரு துறை இருக்கு.
ஆமாம், ஆயுஷுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னாலும் ஆயுஷ் நீடிக்கிறதுக்கு ஆயுஷ்மான் பாரத் நிறைய இன்புட்ஸ் கொடுக்கறது. ஆயுஷ்ன்றது வந்து ஆயுர்வேதம், யுனானி அண்ட் Siddha, Homeopathy.
Siddha, homeopathy and yoga.
அந்த வகையில் பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு இந்த யோகா மட்டும் இல்லாமல் ஆயுர்வேதம் இதெல்லாம் வந்து இவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணலன்னாலும் அதை வந்து எதிர்க்கலை. அது வந்து ஆயுஷ்ன்றது நீங்கள் தனியாக அதோட ஆப்ஷன் வந்து அந்தந்த இண்டிவிஜுவல்ஸ் கொடுத்துட்டு யோகாவும் எக்ஸசைஸும் வந்து டெய்லி பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா உங்களுக்கு இந்த மருந்து சாப்பிட்றதும் கூட சேர்ந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றது தான் இதோட பேக் போன்.
நிச்சயமா. நம்ம பாரம்பரிய மருத்துவ முறைகள் பற்றி உலக சுகாதார அமைப்பு வந்து ஒரு சர்வதேச மாநாடை வந்து இந்தியாவில் வந்து நடத்துனாங்க போன வாரத்துல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? ஏற்கனவே யோகா வந்து உலகம் முழுக்க தெரிஞ்சிருக்கு, பாரம்பரிய மருத்துவ முறைகளும் உலகத்துக்கு தெரியணும் அப்படின்ற நோக்கத்துக்காக பண்ணப்பட்டதா?
பாரம்பரிய மருத்துவ முறை உலகத்துக்கு தெரியாமல் இல்லை. இப்போ மஞ்சளை முதற்கொண்டு இப்போ ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க பேட்டன்ட்டுக்கு. Every thing requires some propaganda. ஒரு பெரிய லெவலில் கொண்டு போனால் தான் அதோட ரீச் ஜாஸ்தியாகும். இப்போ இந்தியாவில் மட்டும் நம்ம ஆயுஷோட நம்ம பெனிஃபிட்ஸ் வச்சுக்காம வேர்ல்டு ஓவர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதில் அங்கே வேறு பேரில் இருக்கும், அவ்வளோதான். இங்கே ஒரு பேரில் நிலவேம்பு விற்றனாக்கா அங்கே வேறு பேர் வச்சுருப்பாங்க மேபி. ஆனால் இதே இது அங்கேயும் இருக்கலாம், அது சொல்ல முடியாது. டிஜிட்டல் மிஷன் ஒன்றா கொண்டு வரா மாதிரி ஒரே ப்ராடக்ட்டு எல்லா இடத்துலையும் பண்ணுற மாதிரி இவ்வளோ யூசஸ் இருக்குது. நான் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் தான் டீல் பண்ணிகிட்ருக்கேன். அதோட ரீச் வந்து வேர்ல்டு ஓவர் இருக்குது. இங்கேருந்து வாங்கிட்டு எடுத்துன்னு போகிறாங்க. ஏன்னா இங்கே பண்ணுறது சீப்பு, அங்கே பண்ணுறது வந்து காஸ்ட்லி. அதனால் இங்கே அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, இல்லாட்டி அங்கே இருக்கிற பேஷண்ட் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க.
நிச்சயமா. ஆயுஷ்மான் பாரத் ஒரு குடும்பத்திற்கு 5 லட்சம் இதன் மூலம் வந்து பயன் கிடைக்குது அப்படின்றத நீங்க சொன்னீங்க. இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு முக்கால்வாசி ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா ஒரு 10 வருஷம் ஆகி எயில்மெண்ட்ஸும் இருக்கலாம், கூட வயசான உங்களுக்கு வரக்கூடிய வியாதிகள் இல்லாட்டி முடியாமல் இருக்கலாம். அவங்களோட பையனோ பொண்ணோ வந்து கூட இருக்கலாம். இல்லை மோஸ்ட்லி இப்போல்லாம் எல்லாருமே எப்ராடில் இருக்காங்க நிறைய பேர்.
இவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ இல்லாட்டி யாரோ ஒருத்தர் தனியாக வீட்டில் இருக்கும்படியாக இருக்குது, பார்த்துக்கிறதுக்கு யாரோ அட்டெண்டரை வச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்போ இந்த 70 வயசு மேலே இருக்கிறவங்க ஆல்ரெடி போய் பார்க்கறதுக்கு தான் அவங்களுக்கு எல்லாம் செலவழிக்கிறதுக்கு அங்கேருந்து கூட பணம் அனுப்பிச்சிருவாங்க. ஆயுஷ்மான் பாரத்தில் வந்து டிஜிட்டல் மிஷினில் நம்ம போடும்போது அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் நீங்கள் டெலிமெடிசின் சொன்னீங்க, டெலிகாலிங் சொன்னீங்க, அது மாதிரி எல்லாத்தையும் வர வச்சு நம்ம புக் பண்ணலாம். இந்த யூனிக் ஐடியில் நம்பர் மூலிமா டாக்டர் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு அவங்களோட கன்வீனியன்ட் டயத்தில் போய் பார்க்குறோம். கூட்டின்னு போகிறது மட்டும்தான் தெரியாது, ஹாஸ்பிட்டலைசேஷன் இந்த கார்டு மட்டும் இருந்தால் போகிறோம். அவங்களுக்கு வந்து குடும்பத்துக்கு இருக்கிற 5 lakhs தவிர அவங்களுக்கு வந்து எவ்வளோ சம்பாதிச்சு ரிட்டையர் ஆயிருந்தாலும் 70 வயசு ஆயிருந்தனாக்கா அவங்களுக்கு இந்த 5 lakhs வந்து கவரேஜ் இருக்குது. அதனால் அந்த ஒரு விதத்தில் பார்த்தோம்னாக்கா என் பையனுக்கு நான் டிபெண்ட் பண்ணலன்ற ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
பையனோ பொண்ணோ வந்து வெளியில இருந்தாலும் கூட, அவங்க தனியா இருந்தாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஈஸி ஆக்சஸ் அப்படிங்கிறது கிடைக்கும்ன்றது இதன் மூலமா உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ஈஸி ஆக்சஸ் எப்படின்னாக்கா, என்னதான் பையன் நேரம் வந்து பார்க்க முடியல அப்படின்னாலும் இங்கே ஒரு வந்து கூடவே இருந்து ஒருத்தர் பார்த்துக்கிற மாதிரி ஒரு அவங்களுக்கு உணர்வு இருக்கும். அதனால் இந்த ஆயுஷ்மான் பாரத்ன்னு சிஸ்டத்தில் அவங்க சேர்ந்துட்டாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு எல்லா தீர்வும் கிடச்சிரும் அதில்.
நிச்சயமா. இன்னொன்னு சொல்லலாம் இல்ல சார், நம்மளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நேரத்துல வந்து நிறைய விஷயங்களை வந்து மறந்துடும். இப்போ சீனியர் சிட்டிசன் 70 வயசுக்கு மேல இருக்கிறவங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்கள்ட்ட அந்த மறதின்றது இருக்கும். போன முறை என்ன மெடிசன் சாப்பிட்டோம், என்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு இதை சாப்பிட்டோம் அப்படின்றதெல்லாம் கூட மறந்துடும். ஆனா இது டிஜிட்டைஸ் பண்ணதுனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ரெக்கார்டு வந்து ரொம்ப கரெக்டா இருக்கும். அப்போ புதுசா ஒரு இடத்துல போய் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க ஒரு அவசரத்துக்கு அப்படின்னும் போது அந்த ஹிஸ்டரியை பார்த்து சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு இது ரொம்ப உதவிகரமா இருக்குமா சார்?
ஆமாம், கண்டிப்பாக. நம்பர் மட்டும் இருந்தால் போகிறோன்றதுனால அவங்க எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் எம்பேனல்டு ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இம்மிடியட்டாக அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ஈஸியாக இருக்கும். இவங்களுக்கும் அந்த கண்டினியூட்டி இருக்கும். ஒருத்தர் இடத்துல பார்த்துட்டு திருப்பி இன்னும் இங்கே போனோன்னாக்கா திருப்பி இந்த டெஸ்ட் எடு அந்த டெஸ்ட் எடுன்னு சொல்லி பண்ண வேண்டிய தேவையில்லை. இவங்களுக்கு வந்து என்ன இருந்திருக்கோ அந்த டெஸ்ட் ரிசல்ட்லாம் இருக்குது. இப்போ வேணால் லேட்டஸ்ட்டு வேறு எதுக்காக தேவைன்னா டெஸ்ட் எடுக்கலாமே தவிர மெடிசன்ஸு எல்லாமே ஃப்ரீயாக வரப்போகிறது, ட்ரீட்மெண்ட்டும் ஃப்ரீயாக இருக்க போகிறது. அவங்களுக்கு வந்து மனநிறைவு டோட்டலாக இருக்கும்.
நிச்சயமா சார். இத்திட்டத்தினுடைய நிறைய சிறப்புகள் பத்தி பேசிட்டு இருந்தோம். இந்த திட்டத்துல எப்படிலாம் விண்ணப்பிக்கலாம், யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான தகுதிகள் அப்படின்றது என்ன சார்?
சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பு 2011 படி யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ ஏழை மற்றும் எளிய குடும்பங்கள் ஒரு 12 கோடி குடும்பங்கள் ஆல்ரெடி பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. 50 கோடி மக்கள் இந்த கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிராமப்புறங்களில் பார்த்தோம்னாக்கா இந்த கூரை இல்லாத வீடு, இந்த மாதிரி ஒத்த கூரை இருக்கிற மாதிரி ஒரு ரூம் இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க அவங்க எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக இந்த சிஸ்டத்தில் வந்துடுவாங்க.
நகர்ப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்கா தினக்கூலி தொழிலாளர்களும் வீட்டு வேலை செய்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து இதில் வந்துடுவாங்க. இது அப்ளை பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. அதுக்கு 2 வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இல்லைனாலும் உமாங்குன்னு ஒரு ஆப் இருக்குது, அதில் போய் பண்ணிக்கலாம். இந்த சிஎஸ்சின்னு சொல்லக்கூடிய சென்டர்லேயும் போய் பண்ணலாம். அரசு மருத்துவமனைக்கு போனாலும் அங்கே உங்கள் ஆதார் கார்டோ ரேஷன் கார்டு கேட்பாங்க. அப்படி ரேஷன் கார்டு இல்லாதவங்களுக்கும் மற்றபடி இப்போ அடையாள அட்டை வேறு ஏதாவது அட்ரஸ் ப்ரூஃபு அந்த மாதிரி இருந்ததுனாக்கா ஆதார் கார்டோடு சேர்ந்து அவங்களுக்கு அந்த லிஸ்ட்லேயே வந்துடும். அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கும் அந்த கார்டு கொடுத்துருவாங்க.
நிச்சயமா. ஒரு குடும்பம் எவ்வளவு ரூபாய்க்கு பயன்பெற முடியும்?
ஒரு குடும்பத்துக்கு 5 லட்ச ரூபா ஒரு ஒரு வருஷமும். இன்சூரன்ஸ் மாதிரி எவ்ரி இயர் ரெனியூ பண்ண தேவையில்லை. ஃப்ரீ ஃபார் லைஃப். நம்மளுக்கு அந்த குடும்பத்துக்குன்னு வருஷா வருஷம் 5 லட்சம் லிமிட்டு. அந்த குடும்பத்தில் 70 வயசானவர் இருந்தாருனாக்கா அவருக்கு அடிஷ்னலாக 5 லட்ச ரூபா வரும்.
என்னென்ன நோய்களுக்கு இதில் வந்து சிகிச்சை எடுத்துக்க முடியும் சார்?
இதய நோய் இருக்கிறவங்க, ஆர்த்தோபெடிக்னு சொல்லக்கூடிய எலும்பு முறிவு சிகிச்சை, கேன்சர், கிரானிக் டிசீஸ் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இது பயனடையும்.
நிச்சயமா. இப்போ இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுறதை பத்தி சொன்னீங்க, இதனுடைய சிறப்புகள் பத்தி சொன்னீங்க. மக்கள் இந்த திட்டத்தை வந்து எவ்வாறு அணுகலாம் சார்? எப்படி விண்ணப்பிக்கலாம் சார் இதுக்கு?
விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்லைன் ஒன்று கொடுத்துருக்காங்க, 14555ன்னு. அது இல்லாமல் 1800111565ன்னு. எப்படின்னா மேலே தகவல் அவங்க சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா கூட வெப்சைட் கொடுத்துருக்காங்க, pmj.government.in அப்படின்னு சொல்லிட்டு, beneficiary.nha.government.in. இந்த ரெண்டு வெப்சைட்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆதார் கார்டோட லிங்க் பண்ணி உங்களுக்கு அப்ளை பண்ணாங்கன்னாக்கா கிடச்சிடும்.
இப்போ ஒரு ஆப் மூலமாவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எல்லா டீட்டெயிலும் வந்து வந்துருதுன்னு நீங்க சொன்னீங்க.
உமாங்குன்னு ஒரு ஆப்.
இந்த ஆப் வந்து எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கு? ஏன்னா இன்னைக்கு மொபைல் வந்து கையில இல்லாத ஆட்களே கிடையாது. எல்லார்கிட்டையும் மொபைல் இருக்கு. எல்லாருமே வந்து மொபைல்ல ஆப்பை வந்து எப்படி யூஸ் பண்றதுன்ற விஷயத்தை வந்து தெரிஞ்சு வச்சிருக்கோம். அது வயசானவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்போ இந்த ஆப்ன்றது எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு சார்?
இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராஜெக்டில் வந்து நம்ம இணைச்சிக்கிறோம், நம்மளை வந்து நம்ம குடும்பமும் இதனால் பயனடை போகிறதுன்றச்ச நம்ம அது கண்டிப்பாக பண்ணணும். நம்ம பொருளாதாரத்தில் 2 லட்சத்துக்கு மேலே இருந்தால் கூட நம்மளோட ரெக்கார்ட்ஸு, இப்போ ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட்ஸு, இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து டிஜிட்டலைஸ் பண்ணிக்கலாம். அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த விதத்தில் வந்து இந்த கார்டு நம்மளுக்கு இன்னொரு பேரில் இருக்கும் அது.
நிச்சயமா சார். மத்திய அரசு வந்து மக்கள் நலன் சார்ந்து நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுட்டு வராங்க. அரசு மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையுமே பார்த்தீங்கன்னா மக்கள் ஆரோக்கியமா இருக்கணும், நலமா இருக்கணும், நல்ல முன்னேறி செல்லலாம், அந்த ஒரு நோக்கத்தோட தான் வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில இந்த ஆயுஷ்மான் பாரத் சுகாதார இயக்கம் அப்படின்றது முழுக்க முழுக்க நாட்டு மக்களுடைய நலனுக்காக தான் செயல்படுத்தப்பட்டு வருதுன்றது ஒரு மறுக்க முடியாத உண்மை. இந்த இயக்கத்தை பத்தி நிறைய விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.